Kausalya Supraja Rama Purva Sandhya பிரவர்த்ததே. உத்திஷ்ட
மணி அஞ்சரை ஆயிட்டு. முத்தத்தையெல்லாம் தூத்துட்டு போய் ஒரு டீயை போட்டு குடிச்சாதான் அந்த நாளே ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு. நேத்தெல்லாம் உறங்கவே இல்லப்பா, என்ன கெட்ட கனவா வந்துட்டு இருந்தி. இந்த பெஞ்சில் யார் படுத்திருக்காவ? பெட்ஷீட் எல்லாம் போட்டு போத்திட்டு படுத்திருக்க மாதிரிலாம் இருக்கு. ஏதோ ஒரு பொம்பளை எல்லாம் படுத்திருக்காவ, யாரா இருக்கும்? நைட்டெல்லாம் இங்கனையா படுத்து உறங்கிருப்பாவ. இது நம்ம வீட்டுக்கு வந்தவங்களா இருக்குமா? பாக்கிறதுக்கு அப்படி தெரியல, இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி இல்ல. ஒருவேளை இந்த வீடு வாசல் இல்லாத யாராச்சும் இருக்கும். அப்படின்னாலும் பெட்டியெல்லாம் வச்சிருக்காவல, பார்க்கறதுக்கும் அப்படி உள்ள ஆளுக மாதிரி கிடையாது. சரி என்னன்னு எழுப்பி கேட்டு பார்ப்போம். ஏக்கா ஏக்கா எந்திரிங்க. ஏக்கா ஏக்கா யார் நீங்க இங்கே வந்து படுத்திருக்கீங்க பெஞ்சில்? இந்த குளிர்ல இங்கே வந்து படுத்திருக்கீங்களா? யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? யாருக்கா நீங்க இங்க படுத்திருக்கீங்க? நைட்டெல்லாம் இதுலயே படுத்திருந்தீங்க?
ஆமாம்மா, நைட்டெல்லாம் இதில் தான் படுத்திருந்தேன் பார்த்துக்க.
யாருக்கா நீங்க? எந்த ஊருக்காரங்க? நம்ம ஊர்ல பார்த்த மாதிரி தெரியல. அம்மா உங்க பேர் என்னது?
என் பேரு மோகினி.
மோகினியா? பேரே வித்தியாசமா இருக்க. சரி என்னன்னு கேட்டு பாப்போம்.
என்னம்மா என்ன யோசிக்க?
ஒண்ணும் இல்ல, உங்க இங்க பார்த்த மாதிரியே தெரியலையே. நைட்டு பூரா இந்த பெஞ்சிலேயே படுத்திருந்தீங்கன்னு சொல்லியிருக்கீங்க, அதனாலதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
எனக்குன்னு யாருமே கிடையாதும்மா. நான் வந்து கொஞ்சம் தூரத்துல இருந்து தான் வாரேன். எனக்கு ஒரு தம்பி மட்டும் உண்டு பார்த்துக்க. அவனை நான் சின்ன வயசுல பார்த்தது. எனக்கு பேரு கூட சரியா ஞாபகம் இல்லை. அவனை தேடி தான் வந்திருக்கேன் பார்த்துக்க.
இது சின்ன வயசுல பார்த்த தம்பியை தேடி வந்திருக்கீங்களா? ஏன் உங்களுக்கு யாருமே கிடையாதோ?
ஆமா, எனக்கு யாருமே கிடையாது. நான் வந்து ஒரு ஆசிரமத்துல தான் வளர்ந்தேன். இப்போ வந்து எனக்கு ஒரு தம்பி இருக்கான்னு கேள்விப்பட்டேன் பார்த்துக்க. எங்க ஊர் பக்கம் போயிருந்தேன்னா அவங்க தான் சொன்னாவ. எனக்கு சரியா ஞாபகமே கிடையாதுமா ஒண்ணுமே. அங்கே இந்த கதையெல்லாம் கேட்டால் எனக்கு ஒண்ணுமே தெரியாது பார்த்துக்க.
சரி உங்க தம்பி இங்கதான் இருக்காங்கன்னு யார் சொன்னாவ?
சொன்னேன் இல்லாம எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏதோ இந்த ஊர் பேர் சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு எங்க ஊருக்காரங்க. அதனால தான் அப்படியே நான் வந்து அவனை தேடி தான் இங்கே வந்திருக்கேன்.
யாரு என்னன்னு தெரியாம எப்படிக்கா கண்டுபிடிப்பீங்க?
தெரியலம்மா, என் தம்பி எப்படியாவது கண்டுபிடிச்சு தாயேன். எனக்கு யாருமே கிடையாது பார்த்துக்க. வயசான காலத்துல நான் எங்கே போகாதுக்கு எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிப்போச்சுன்னா எனக்கு கொல்லி வைக்கிறது கூட யாருமே கிடையாது பார்த்துக்க.
சரிக்கா நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. அது என்ன பண்றதுக்குன்னு தெரியலையே, யாரு என்னன்னு தெரியல. பாக்கிறதுக்கு பாமா வேற இருக்கு. வீட்டுக்குள்ள அவ்வளவு பேர் இருக்காவ, எப்படி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போவாதுக்குன்னு தெரியல. இவகிட்ட கேட்கலாமா வேண்டாமா?
எம்மாடி என்னம்மா யோசிக்க?
இல்லக்கா, உங்களை எனக்கு யாருன்னே தெரியாது பத்தேலா. இந்த காலத்துல யாரையும் நம்பவும் முடியாது. அதனாலதான் இது ஒரு மாதிரி இந்த என்ன சொல்றதுக்கு, வீட்டுக்குள்ள வந்து படுக்கிறீங்களா? இந்த ஹாலில் மட்டும் கொஞ்சம் இடம் இருக்கு. இந்த திருவிழா முடிஞ்சதுனால எங்க குடும்பக்காரர் எல்லாரும் வந்திருக்காவ, இங்கதான் இருக்காவ. சின்ன வீடு பத்தேலா, அதனால ரொம்பலாம் இடம் கிடையாது. வேணும்னா கொஞ்ச நேரம் நீங்க படுத்துக்கிடுங்க. மாதிரி உங்க தம்பி வீடு ஏதுன்னு பார்த்து கண்டுபிடிச்சு போய்க்கிடுங்க.
ஏமாடி நீ இவ்வளோ சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா. பரவாயில்ல, நான் கொஞ்ச நேரம் இங்கே படுத்துக்கிட்டு மாதிரி ஒரு ஆறு மணி போல் எந்திரிச்சு நான் இங்கே ஊருக்காரங்க யாருக்கிட்டையாவது விசாரிச்சு எடுத்து நான் போய்க்கிடுவேன்.
இல்லைக்கா, உங்களை இங்கே படுக்க வச்சுட்டு திருப்பி வீட்டுக்குள்ளே போக எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. உங்களுக்கு வேற வயசாயிடுச்சு பத்தலா, இப்படியே வெளியே உட்கார வச்சுட்டு போகிறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு. வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்கள் வீட்லேயும் நிறைய பிள்ளைகள் குட்டின்னு எல்லாம் உண்டு பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு ஒரு இன்னைக்கு வேணும்னா நீங்கள் ஒரு நாள் இங்கே தங்கிக்கிடுங்க. மாதிரி உங்கள் தம்பி யார் என்னன்னு விசாரிச்சுட்டு நீங்கள் போய்க்கிடலாம்ல.
இவங்க யார் என்னன்னே தெரியாமல் எப்படி இவங்க வீட்டில் போய் தங்குறதுக்கு இவ்வளோ அருமையாக வேற கூப்பிடுதாவல.
என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? எதுவும் யோசிக்காதீங்க, பயப்படாம உள்ள வாங்க.
ஆ சரிம்மா வாரேன். நீங்கள் இவ்வளோ தூரம் கூப்பிடும்போது நான் எப்படி வராமல் இருக்கிறதுக்கு? சரி வாரேன்.
ஆ உள்ள வாங்க, காப்பி தண்ணி ஏதாவது போட்டு தரேன்.
ரொம்ப சந்தோஷம்மா. நான் நேற்று நைட்ல இருந்தே பசியில் இருக்கேன். ஒரு பன்னெண்டு மணி போல் வந்திருப்பேன்னு நினைக்கேன். அந்த வீட்லேயும் மாதிரி உங்கள் வீட்லேயும் கதவை தட்டினேன், கொஞ்சம் தண்ணி கிடைக்குமான்னு கேட்கறதுக்கு. உங்கள் வீட்டில் திறக்கவே இல்லை. அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க தான் திறந்து எனக்கு ஒரு சொம்புல தண்ணி தந்தாவ. குடிச்சிட்டு மாதிரி இங்கனே வந்து படுத்தேன்.
அவங்க உங்களை வீட்டுக்குள்ள வான்னு எதுவும் கூப்பிடலையோ?
யாரு என்னன்னு தெரியாமல் கூப்பிட மாட்டாவல்லம்மா. ஒரு ப பன்னெண்டு மணி போல் வந்திருப்பேன். ஒரு ரெண்டரை மணிக்கெலாம் தான் கதவை தட்டி தண்ணியை கேட்டேன். அந்த நேரத்தில் யாரும் வீட்டுக்குள்ளே வானெலாம் கூப்பிட மாட்டாவல்ல. அதனால நானும் சரின்ட்டு அவங்க கிட்ட கேட்கவும் இல்லை, இங்கனே படுத்துட்டேன்.
சரி பரவாயில்ல, இருக்கட்டும். இப்போ நீங்க உள்ள வாங்க, பெட்டி எடுத்துட்டு வாங்க.
ஆ ஆ வாரேன் வாரேன்.
சே பாவம் யாரு என்னன்னு தெரியல, தம்பியை தேடி வந்திருக்காவ. சரி நம்ம ஊருக்காரங்கள்ட்ட பேசி எப்படியாவது இது பண்ணி கொடுக்கலாம்.
எவ்வளவு நல்லவங்களா இருக்காவ. இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறதுனால தான் கொஞ்ச நஞ்சம் மழையாவது பெய்யுது.
ஏக்கா மோகினி அக்கா உள்ள வாங்க. இருங்க, இதுதான் எங்க வீடு.
ஆ என்ன வாரேம்மா.
ஏக்கா உங்க பொட்டிங்க அதை வெளியே வச்சுட்டு வந்துட்டீங்களோ?
ஆமாம்மா, நாங்கள் யாருனாலும் டோர்கிட்ட வச்சுட்டு வந்தேன். நான் இப்போ கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் போயிடுவேன்ல, அதான் உள்ள எடுத்துட்டு வரலாங்கன்னு இருக்கட்டுமா, நான் அப்புறமா எடுத்துக்கிட்டேன்.
அப்படியா, சரி சரி இருங்க.
எம்மாடி ராணி.
ஆ எம்மா எந்திரிச்சிட்டியா? வா நான் காஃபி போடமா. இக்கா மோகினி அக்கா, இதுதான் எங்க அம்மா.
மணி ஆறு தான் ஆகு. இது யாரை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து பேசிட்டு இருக்கா? இது ராணி, இது யாருமா?
ஏம்மா இதுதான் மோகினி அக்கா.
மோகினி அக்காவா? வேறே ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு தெரியாம இவளுக்கு எந்த அக்கா? இது யாரடி இது வீட்டுக்குள்ள வந்து கூட்டிட்டு வச்சு பேசிட்டு இருக்க?
ஏம்மா மெதுவா பேசு, அந்த அக்காக்கு காதுல விழுந்துடாம.
இது யாருடி இது? யாருன்னு கேட்டதுக்கு ஏதோ பேசிட்டு இருக்க?
ஏம்மா இவங்க இருக்காவல்ல, நான் இப்போ ஒரு அஞ்சரை மணி போல முத்தம் தூக்கலான்னு வெளியே போறேன். நம்ம வெளியே அந்த மரத்துக்கீழ ஒரு பெஞ்ச் இருக்குல்ல, அதுல பெட்ஷீட் வச்சு மூடிட்டு படுத்திருந்தாவ. நான் தான் எழுப்பி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
இது உங்க வீட்டுக்காரவியலுக்கு எதுவும் தெரிஞ்சவங்களா இருக்குமோ?
இல்லம்மா, அவங்க அவங்களுக்கு யாருமே கிடையாதான். அவங்களுக்கு ஏதோ ஒரு தம்பி உண்டா, சொந்த தம்பியா இல்ல சொந்தக்கார தம்பியான்னு ஒன்றும் தெரியல. அவங்கள தேடி தான் இந்த ஊருக்கு வந்திருக்காங்களாம்.
ஆமா, அதுக்கு நீ ஏன் கூட்டிட்டு வந்திருக்க?
ஏம்மா அவங்களுக்கு யாரும் இல்லைன்னு சொன்னாவளா, எனக்கு அதே ஒரு மாதிரி கஷ்டமா போச்சு. மாறி அந்த பெஞ்சில் அந்த குளிர்லேயே படுத்து உறங்கிட்டு இருந்தாவம்மா. நான் அதனால தான் ஒரு காஃபியை தான் போட்டு தரேன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வந்திருக்கேன்.
இது இப்படி வெளியே போறவங்களே வரவங்களே எல்லாம் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தா எப்படி ஆகும்?
இங்கேயே இருக்க மாட்டாவம்மா, ஒரு காஃபியை தான் குடிச்சிட்டு மாதிரி காலையில் உள்ள சாப்பாடு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம், சாப்பிட்டுட்டு அவங்க போயிடுவாங்களா.
இடி கொஞ்சம்லாம் இறக்கமான மனசு இருக்கணும் டி. இந்த காலத்தையெல்லாம் அப்படி இருக்கக்கூடாது. யார் என்னன்னு தெரியாம வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து வச்சிருக்கியே, உங்க வீட்டுக்காரவைய பார்த்தா எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கேம்மா.
சரி, இப்போ என்ன செய்யணுங்க?
நின்னுக்கோ, நான் வந்து அவங்கள்ட்ட பேசிட்டு வரேன். இக்க மோகினி அக்கா, நீங்க இங்கே இருந்துக்கிடுங்க, நான் உங்களுக்கு காஃபியை தான் எடுத்துட்டு வரேன்.
ஏமாடி, எனக்கு காஃபி எல்லாம் பிடிக்காது. எனக்கு இந்த இஞ்சி டீ பண்ணி தரியா?
ஆ சரிக்கா, அதனால என்ன, இஞ்சி டீயே போட்டுடலாம்.
எதுவும் தப்பா நினச்சிக்காதம்மா, ஏன்னா எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கா, அந்த இஞ்சி டீ குடிச்சா கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும், அதனால தான்.
ஆ இருங்கக்கா, போட்டு எடுத்துட்டு வரேன். இக்க நீங்க தம்பின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, உங்க சொந்த தம்பியா இல்ல?
எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருமே கிடையாது. அவன் வந்து என் தூரத்து சொந்தம் தான் வரும்.
ஓ, தூரத்து சொந்தமா? ம் சரிம்மா. ஆ சரிக்கா, நீங்க உட்காருங்க, நான் போய் இந்த டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
ஏம்மா, நீ கொஞ்சம் உள்ள வாயா.
சரி, எப்படியோ வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. இன்னொரு ஒரு வாரத்துக்கு இங்கேயே தங்கிட வேண்டியதான்.
ஒரு வழியாக ஃபெஸ்டிவல் எல்லாம் முடிஞ்சாச்சு. பேசாமல் அப்பா கிட்ட சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பி போயிடலான்னு இருக்கேன். இனிமேல் இங்கேருந்து நான் என்ன பண்ண போகிறேன்? எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல. நான் இங்கே இருந்தால் என்ன பார்த்து சுவானியும் அப்செட் ஆகிட்டே இருக்கா. பேசாமல் திருப்பி போகிறது தான் நல்லது.
ஐயோ, இந்த ஆதி வேற இங்கே இருக்கானே. நேத்தெல்லாம் சித்தி வீட்டுக்கு போனதும் நான் அங்கே தான் படுத்துட்டு திருப்பி வரமாட்டான்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்திருக்கான். எனக்கு அவனை ஃபேஸ் பண்ணதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் நான் அவாய்ட் பண்ணுறது எல்லாம் வீட்டில் யாராச்சும் பார்த்தாங்கன்னா மாதிரி என்ன பிரச்சனைன்னு கேட்டுகிட்டே இருப்பாவ.
இவளை பார்க்காமையும் இருக்க முடியல, ஆனால் ஃபேஸ் பண்ணதுக்கும் முடியல. பேசாமல் சென்னை கிளம்பி போகிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். என்னால் இதுக்கப்புறம் முடியல. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது. எப்போவுமே யார்கிட்டயும் இந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்ததே கிடையாது. ஆனால் இவளை விட்டு சென்னை போகிறது யோசிச்சாலே எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்ன பார்த்ததுமே தலையை குனிஞ்சுக்கிட்டா. ம் என்னத்த சொல்றதுக்குன்னு தெரிய மாட்டேங்குது. பேசாமல் நம்மளே எந்திரிச்சு உள்ளே போயிடலாம், அது நல்லது.
ஏ சுவானி, அந்த துணியை அங்க வச்சுட்டு சீக்கிரம் வா. துவைக்க கூடிய கல்லுகிட்ட வச்சுட்டு வா மக்களே, நான் அப்புறமா போய் துவைக்கே.
ஆ சரிம்மா. பேசாமல் இந்த விஷயத்தை பற்றி கார்த்திகிட்ட சொல்லிடலாமா? ஆனால் அவன்கிட்ட சொன்ன மாதிரி திருப்பி பெரிய பிரச்சனை ஏறக்கூடாதுன்னு பயமாக இருக்குது. சுவானி, ஏன் மக்களே இங்கே நிற்க? ஒன்றும் இல்லாத்தே, அம்மா இந்த துணியை துவைக்கணும், பின்னாடி துவைக்க கல் இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட வச்சுட்டு வர சொன்னவ, அதை எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியா? இதெல்லாம் வாஷிங் மிஷின்லேயே போட்டுடலாம்ல மக்களே? இல்லாத்தே, இதெல்லாம் திருவிழாக்கு போட்ட புது ட்ரெஸ்ஸு. இது வாஷிங் மிஷினில் போட்டால் கெட்டு போயிடும்ல, அதனால தான் கையில் துவைக்கலான்னு எங்கள் அம்மா அங்கே கொண்டு போய் வைக்க சொன்னாவ. அப்படியா? சரி, அப்போ கொண்டு போய் வச்சுட்டு வா. ஆ சரி தே. ஆதி இங்கே தனியாக தான் இருக்கான். அவன்கிட்ட எப்படியாச்சும் இந்த விஷயத்தை பற்றி பேசிட வேண்டியதான். இன்னும் வச்சு லேட்டாக்கிட்டே இருந்தோன்னா அதுக்கப்புறம் சரி வராது. பேசாமல் ஆதிக்கிட்ட போய் பேசிடலாம். ஆதி, நீ ஃப்ரீயாக தான் இருக்கியா என்ன? ஆதி, ஒன்னதான்.
என்னம்மா, என்ன கேட்டீங்க?
ஆதி, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு அன்னைக்கே இது பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் நேரமே கிடைக்கல. நீ இப்போ ஃப்ரீயாக இருக்கேன்னா பேசலாமா?
ஆ ஆ சரிம்மா.
ஆதி, உன் லைஃப்ல நீ அடுத்தது என்ன பண்ணலாம்னு பிளான் வச்சிருக்கேன் அப்படின்றது தெரியல. நீ எதுனாலும் படி, வேலைக்கு போனதா இருந்தாலும் போ. ஆனால் உனக்காண்டி நாங்கள் வந்து உன் லைஃப் பார்ட்னரை நாங்கள் சூஸ் பண்ணலாம், அந்த ரைட்ஸ் எங்களுக்கு உண்டு அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி தானே? ஒன்று தாண்டா கேட்குறோம், எதுவுமே சொல்லாமல் இருக்க.
ஆ ஆமாம்மா, ஆமாம்.
இவன் நான் பேசுறது கவனிக்கிறானா இல்லையான்னு கூட தெரியலையே. அதுக்காக நாங்கள் வந்து ஒரு விஷயம் டிசைட் பண்ணியிருக்கோம், அதை உன்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். உனக்கு நம்ம சிந்து அத்தை பொண்ணு நந்தினியை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். இவன் என்ன பேச பேச தலையை குனிஞ்சு வச்சுட்டு பேசாம இருக்கான். இவன் என்ன சொல்றதை கேட்கறானா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்குது. டேய் ஆதி, உன்கிட்ட தாண்டா பேசிட்டு இருக்கேன்.
ஆ சரிம்மா சரி.
இது சரியா? என்ன டக்குன்னு சரின்னு சொல்லிட்டான். ஆதி, நான் சொன்னதுக்கு உனக்கு ஓகேயா?
ஆ சரிம்மா, நீங்கள் எது சொன்னாலும் சரிதான்.
நிஜமாவா ஆதி?
ஆ ஆமாம்மா, நிஜமாக தான்.
ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயோ இது எப்படி, இது யாருக்கிட்ட சொல்றதுக்கு தெரிய மாட்டேங்க. இவங்கள்ட்ட போய் சொல்லுவோம். சரி ஆதி, நான் இதை பத்தி உங்க அப்பா கிட்ட பேசுகிறேன்.
ஆ சரிம்மா. அம்மா என்ன பேசுனாங்க என்னன்னு கூட நான் கவனிக்கல. எனக்கு எப்போவுமே அவன் நினப்பாவே இருக்கு. அம்மா என்ன கேட்டாங்களோ எல்லாத்துக்கும் சரின்னு மண்டையாட்டி விட்டாச்சு. சுவானி வேற என்ன பார்த்துட்டு ஒரு வார்த்தை பேசாம போனது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த வசந்தி அக்காவா ஃபோன் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு, எங்கே தான் போய் கிடக்காலும் இந்த நாலு மணி. ஒரு வழியாக திருவிழாலாம் முடிஞ்சாச்சு. இனி ஒரு இடம் போவாண்டா, வீட்டிலே இருக்கலாம். மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா வீட்டிலே சமையலெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும், எரிச்சலாக வரும். இன்னொரு வாட்டி இவ்வளோ ஃபோன் பண்ணி பார்ப்போம், வரமாட்டா போல இருக்கு, எங்கே தான் போனாலும்.
என்ன சீக்கிரமா வந்து இருக்கால இருக்கு. ஆ இவளுக்கு வீட்டுல வேலையா வெட்டியா? எல்லாம் அம்மா வீட்ல இருந்து வரும். நம்ம தான் எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சிட்டு வர்றதுக்குள்ள இவ்வளவு நேரம் ஆயிட்டு. ஏய் சின்ன பொண்ணு, என்ன சீக்கிரமா வந்துட்ட?
லேட்டாக வந்துட்டு பேச்ச பாரு, பேசாம இங்கே வந்து இரு.
ஆ என்ன வார வாரே. என்ன சின்ன பொண்ணு சீக்கிரமா வந்துட்ட?
நான் ஃபோன் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு, இல்லை லேட்டாக வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டேன்னு கேட்க.
ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, இன்னைக்கு காலையில எங்க வீட்டுக்காரர் அவைய வேலைக்கு போயாச்சு. அன்னைக்கே ஒரு வேலை கேட்டு வச்சிருந்தாவளா, திருவிழா முடிச்சதும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாவ. இன்னைக்கு காலையில கிளம்பியாச்சு.
ஓ அப்படியா, பரவாயில்லையே.
மாதிரி வீட்டில் உள்ள சமையல் சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் இங்கே இருக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கேன். இல்லைன்னா வீட்டில் எல்லாம் சாமானெல்லாம் அப்படியே கிடக்கும், அதெல்லாம் போய் கழுவதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கணும். இனி பிள்ளைகளுக்குள்ள ஸ்கூலுக்குள்ள அட்மிஷன் அது இதுன்னு எல்லாத்தையும் ஒன்றா பார்க்க வேண்டியதான்.
ஓ ஆமாம் பத்தியா?
உனக்கு என்ன, உங்க அம்மா வீட்டிலேருந்து காலையிலே சாப்பாடெல்லாம் வந்துடும், ஆனாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஆமாம் ஆமாம், காலையிலேயே வந்துடும்.
அப்புறம் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நேற்று நைட்டெல்லாம் உறங்கவே இல்லை பார்த்துக்க. காலையில இன்னைக்கு எந்திக்கிறதுக்குள்ள என்ன பாடுன்னு கேட்க, அவர் வேற காலையில எந்திரிச்சு எனக்கு டிஃபன் எல்லாம் கட்டிட்டா, நான் சாப்பாடு மத்தியானம் உள்ள சாப்பாடெல்லாம் கொண்டு போகணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாவ. ஐயோ எனக்கு காலையில எந்திரிக்கவே முடியல பார்த்துக்க.
ஏன் நேற்று நைட்டு என்னாச்சு உறங்கல?
ஒரே கெட்ட கனவு சின்ன பொண்ணு, யாருக்கெல்லாமோ என்னெல்லாமோ ஆக மாதிரி, நம்ம ஊருக்குள்ள ஏதாவது பிரச்சனை எல்லாம் வர மாதிரி ஒரே கெட்ட கனவு பார்த்துக்க. நான் க உறங்கவே இல்லை. நான் அங்கே இங்கேயும் திரும்பி படுத்து ஒரு வழியா உறங்கினேன். அப்புறம் தான் ஏதோ ஒரு கெட்ட கனவு கண்டுதான் எந்திரிச்சேன் பார்த்துக்க. எந்திரிச்சு நான் அவியல்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னா அந்த பார்த்தா ஒரு ரெண்டரை மணி மூணு மணி போல இருக்கும். வெளியே யாரோ கதவை தட்டிட்டே இருக்கால இருந்து.
ஆ அப்படியா, ரெண்டரை மணி மூணு மணிக்கெல்லாம் யார் வீட்டுக்கு வரப்போறாவ?
அதான் எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு வேற பயமா இருந்துச்சா, ராத்திரி வேற இந்த திருட ஏதாவது வரப்போறான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஜன்னலோட பார்த்தோம். பார்த்தா ஒரு ஒரு பொம்பளை நிக்க பார்த்துக்கா, வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு, முடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த பாய் கட்டு தான் வெட்டி இருக்கு. மாதிரி கருப்பு கலர் சேலை, கருப்பு பொட்டு, கருப்பு கம்மல், வளையல் எல்லாம் கருப்பு. எங்களுக்கு பயமா தான் இருந்து. ஆனா கொஞ்சம் வயசான பொம்பளை மாதிரி இருந்துச்சா, அதனால சரி என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்ட்டு கதவை திறந்து கேட்டால, நான் இது மாதிரி வெ வெளியூர்லேருந்து வரேன், எனக்கு எங்களுக்கு தெரிஞ்சவங்க இங்கே இருக்காவ, அதுக்காண்டி தான் நான் வந்திருக்கேன். அவங்க ஃபோன் நம்பர் அட்ரஸ்லாம் ஒன்றும் கிடையாது, அது எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிடலாம், எனக்கு யாருமே கிடையாது அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாவ. மாறி எனக்கு கொஞ்சம் தண்ணி தருவியா? நான் தண்ணி குடிச்சிட்டு இந்த பெஞ்சிலே படுத்துக்கிட்டேன். எங்கள் வீட்டு ஃப்ரெண்ட்ல ஒரு பெஞ்ச் இருக்கு பத்தி, அந்த மரத்துக்கீழ, அதுலேயே காலையில வரைக்கும் படுத்துருக்காவ.
ஆ, யாரா இருக்கும்?
அதான் எனக்கும் தெரியல. அப்புறம் காலையில ஒரு ஏழு மணி போல நான் கொஞ்சம் முத்தம் தூக்கலான்னு வெளியே வந்தேன்னா ராணியக்கா வெளியே காஃபி குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்பதான் நான் கேட்டேன். அப்போ அவங்க வீட்டில் தான் அந்த பொம்பளை இருக்கா, யாரு என்னன்னு தெரியல. எனக்கு சங்கடமா இருந்துச்சு பெஞ்சில் படுத்திருந்தா. ஆனாலும் நான் வீட்டில் கூட்டிட்டு போய் படுக்க வச்சிருக்கேன், காஃபியும் கொடுத்துட்டு இனி இப்போ கொஞ்ச நேரம் விட்டு கிளம்பிடுவாவ அப்படின்னு சொல்லி சொன்னாவ.
ஐயா, யாருன்னு தெரியாம வீட்டுக்குள்ள பிடிச்சிருக்க இருத்தி வச்சிருக்காவ.
ஆமா சின்ன பொண்ணு, ரொம்ப தான் நல்லவங்களாயிட்டு நடிச்சிட்டு இருப்பாவ. யாரு என்னன்னு தெரியாம வீட்டுக்குள்ள கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கு. ஏதாவது திருடியா இருக்க இது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் இருக்க நகை நட்டு புடவை எல்லாம் சுருட்டிட்டு போயிடுவா.
இவ்வளோ விஷயம் நடந்திருக்கோ?
ஆமா பாத்துக்க.
அப்படின்னா வா, நம்ம ராணியக்கா வீட்டில் போய் விசாரிக்குவோம். யார் அந்த பொம்பளைன்னு தெரிய வேண்டாமா?
இப்ப அந்த பொம்பளை பார்த்தாலே பயமா இருக்கு பாத்துக்க. எல்லாம் கரு கரு கருன்னு கருப்பு கலர்லயே போட்டுட்டு திரி.
சும்மா அப்படியே வா, அப்படியே போய் உமாவே பார்த்துட்டு வருவோம். அவளுக்கு இன்னும் காய்ச்சல் விடலை போல இருக்கு.
எனக்கு மீன் வாங்க வேற போகணும். பார்த்த நாளாச்சு மீன் சாப்பிடாம. எனக்கு இந்த நாக்கெல்லாம் ஒரு மாதிரி நம நமன்னு இருக்கு. எனக்கு மீன் சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
சரி வா, ராணியக்கா வீட்டில் போய் கேட்டுட்டு அந்த அப்படியே போய் மார்க்கெட்லேருந்து மீனே வாங்கிட்டு வருவோம்.
ஆ வந்து மீனுக்கார ஆளை தேடி தேடி இவ்வளோ நேரமா பார்த்துட்டே இருந்தே வரவே இல்லை.
சரி வா, நம்ம அப்படியே போய் வாங்கிட்டு வருவோம். நான் எனக்குள்ள வண்டி எடுத்துட்டு வரேன்.
ம் சரி சின்ன பொண்ணே.